ஸ்ரீஸ்ரீசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணாநவம் யதீந்திர பிரணவ வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜா மாத்ரு யோகேந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்மசத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்ருச்சேதைகமந்திரம் சகல உபனிஷத் வாக்கிய சம்பூஜ்ய மந்திரம் சம்சார உத்தார மந்திரம் சமுபஜித தமசங்க நிர்யாண மந்திரம் சர்வைஸ்வர்யைக மந்திரம் விசனபுஜக சந்தஷ்ட சந்திராண மந்திரம் ஜிஹ்வே ஸ்ரீகிருஷ்ண மந்திரம் ஜபதப சததம் ஜன்மசாபல்ய மந்திரம். வந்தே பர்பதகராம் பிரசன்னவதனாம் சௌபாகியதாம் பாக்கியதாம் ஹஸ்தாபியாவய பிரதாமணிகணே நானாவிதர்பூஷிதாம் பக்தாபீஷ்டபலப்பிரதாஹர பிரம்மாதேவி சேவிதாம் பார்ஸ்வே பங்கஜ சங்கபத்மயுக்தாம் சதாசக்திபிஹி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேற்றைய பாசுரத்திலே எம்பெருமானுடைய குணங்களையும் அவனுடைய திருக்கல்யாண குணங்கள், அவனுடைய பெருமைகளையும் அவனுடைய வீரத்தையும் அவனுடைய எளிமையும் எல்லாம் பல்லாண்டு பாட்டி போற்றி போற்றி என்று பாடினார்கள். இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் அவனை பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். எப்படிப்பட்டவன்? அவதாரிகையிலே மங்களாசாசனம் செய்யும் நீங்கள் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் என்றீர்கள், இது சேரா சேர்த்தியாயிருக்கிறதே என்று கண்ணன் சொல்ல, பறை என்பது வியாஜ்யம், ஒரு காரணம். உண்மையில் உன்னிடம் உன்னையே யாசித்து வந்தவர்கள் என்றால் நாங்கள் என்று இவர்கள் உண்மையான காரணத்தை சொல்கிறார்கள். உந்தனோடு உனக்கேயாமோ உனக்கு உமக்கே நாம் ஆட்சிவோம். வியாக்கியானத்தில் ஒருத்தி மகனாய் ஒருவன் தவம் செய்து நாலு பிள்ளைகளை பெற்றா போலே தசரத சக்கரவர்த்தி அஸ்வமேத யாக புத்திரகாமேட்டி யாகத்தை செய்து நான்கு பிள்ளைகளை பெற்றார். இங்கு நாலு பேர் தவம் செய்து ஒருவனை பெற்றார்கள். வசுதேவர், தேவகி, யசோதை, நந்தகோபர். இந்த நால்வருடைய தவத்தினாலே ஒருவன் கிடைத்தான். பெற்றெடுத்தனள் தேவகி பிராட்டியே, ஆகையாலே ஒருத்தி மகன் என்கிறார்கள். சர்வலோக பிதாவான தன்னுடைய புத்திரனை பிதாவாக கொண்டு அவதாரங்கள் தோறும் பிறக்கிறான். மகன் ஒருவர் கல்லாத மாமேனி மாயன் மகன் என்று சொல்லுகிறபடி தேவகி புத்திராய கிருஷ்ணாய என்று வேதமும் இப்படி சொல்லிற்று. பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரு தூணிலே தோன்றுவது நரசிம்ம அவதாரத்தை போல் இல்லாமல், ஒரு ஆணைக்கு உதவினா போலே ஆவிர்பவித்து போல் இல்லாமல், இவையெல்லாம் செய்யாமல் கர்ப்பவாசம் பண்ணி பிறந்தான். மகனாய் பிறக்க வேண்டி இவன் நோன்பு நோற்ற ஆகையாலே மகனாகவே பிறந்தான். கர்மவசியர் பிறந்தபடுவதையெல்லாம் இவன் கிருபாவசியனாகப்பட்டான். இந்த மகாகுணத்தை நினைத்து பகுதா பகுதா விஜாயதே என்று வேதமும் சம்பவாமே என்று அவனும் எத்திரம் என்று ஆழ்வாரும் பல்விரவி பெருமான் என்றும் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் என்றும் ஆழ்வார்கள் ஆழங்காற்பட்டார்கள். கர்ப்ப தோஷ ஸ்பர்சம் கிடையாது என்பதை அறிவிக்க ஆவிர்பவித்தான் என்று அறிவித்த ரிஷியைப் போலே ஆயுர்குலத்தில் தோன்றும் என்று தோற்றமாய் நின்ற என்றும் சொன்னதில் திருப்தி பெறாமல் பிறப்பின் மெய்ப்பாட்டை அறிவிக்கைக்காக பிறந்து என்கிறார்கள். மகனாய் பிறந்து மாதாபிதாக்கள் சொல்லும் வார்த்தையை கேட்பவன் மகன். இவன் பிறந்தபோதே சங்கு சக்கரங்கள் பொருந்திய திருக்கைகளை மறைத்து கொண்டு அருள வேணும் என்று வசுதேவரும் தேவியும் பிரார்த்தனை செய்தபடி அவர்கள் சொன்ன அந்த க்ஷணமே சங்கு சக்கரங்களை மறைத்து காட்டினான். ஓரிரவில் நாய்க்குடலிலே நறுநெய் தங்காது என்று ஒரு பழமொழி. அந்த பிறந்த இடம் அவனுக்கு த சகிக்கவில்லை. அந்த கண்ணனுடைய அவதாரத்தை அங்கே நடத்த முடியவில்லை. அதனால் அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறான். சம்சாரிகளின் தன்மையாகிற எம்பிரான் பிறந்த விடத்திலே ஒரு ராத்திரியை கூட தங்க முடியாதபடி ஆகிவிட்டதே. காலக்கிருத பரிணாமமாகில் இல்லா தேசத்திலே உள்ளவன் காலத்தினாலான உலகிலே பிறந்து ராத்திரியிலே என்ன பாடுபட்டான் என்று கலங்குகிறார்கள். ஓரிரவில் இவ்விரவு கொப்பான இரவு முன்னும் இல்லை பின்னும் இல்லை. மாதா பிதாக்களும் உதவாத தசையிலே உதவின ராத்திரி என்றோ இது என்று கொண்டாடுகிறார்கள். ஒருத்தி மகனாய் அங்கே பிறந்து இங்கே வளர்ந்தான் ஆயிருக்கையாயிருக்கே இங்கே யசோதை பிராட்டியைப் போலே பெற்றெடுக்கப்பட்டவான யசோதை பிராட்டியைப் போலே பெற்றெடுக்கப்பட்டான் என்று சொல்லும்படி இருக்கை இருவரும் இவனை பிள்ளையாக பெற தவம் செய்திருக்கையாலே ஒருத்திக்கு அவதார ரசத்தை கொடுத்தான், ஒருத்திக்கு லீலா ரசத்தை அனுபவிப்பித்தான். அவள் கோதை அவள் கோதை பெற்றாள், ரசத்தை இவன் பெற்றான். அவளை காட்டிலும் பாக்கியசாயிருப்பவள் இவள். திருவிலேன் ஒன்றும் பெற்றிலேன் எல்லாம் தெய்வனங்கை யசோதை பெற்றாளே என்று அவளும் புலம்பும்படியான அப்படி இருந்தது இவள் பெருமை. ஒருத்தி மகன் அவளிடத்தில் முளைப்பால் குடிக்கவும் காலமில்லாமல் இங்கு வந்து இவளிடத்திலே முளைப்பால் உண்டானாயாலே இவருடைய பிள்ளையாகவே வளர்ந்தபடி யதுகுலோத்பவன் என்று ரிஷியே கோபாலன் என்றான்.
ஒருத்திக்கு மகனாய் பிறந்த குழந்தை மற்றொருத்திக்கு பால் குடிக்குமோ, இவளுக்கு பால் சுரக்குமோ என்று ஒருவன் கேட்க, அவளுக்கு இவன் அழுது முலையுண்டதாலே உமக்கு சேதமன் என்று பட்டருளி செய்வார். எல்லா உலகுக்கும் ஈசனாயிருப்பவனை கட்டவும் அடிக்கவுமாம்படி இவளும் ஒருத்தியே என்று வியப்படைகிறார்கள். அவள் அவள்தான் பிறந்தவன் பிறந்தவன்றே பிள்ளையை கைவிட்டான் என்றால் இவள் செய்ததென்? பிள்ளையை பிறந்த நாள் தொடங்கி பூதனே சகடாசுரன் முதலானோர் வாயில் விழ பார்த்து கொண்டிருந்தாளே, எப்படிப்பட்ட ஒருத்தி! கம்சன் இறந்து பல நாள் ஆன போதிலும் ஏதேனும் தீங்கு வரப்போகிறது என்று பயந்து பெயரை சொல்லாமல் ஒருத்தி ஒருத்தி என்கிறார்கள். நட்சத்திரத்தை சொல்ல பயப்பட்டு அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் என்றவருடன் சம்பந்தம் இப்படி பேசச் செய்கிறது. ஒருத்தி என்ப நோன்பு நோற்றார்களோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்று பிறரும், ஞாலத்தில் புத்திரனை பெற்றார் நங்கைமீர் நானே மற்ற ஆருமில்லை என்று தானும் தன்னை சொல்லும்படியான பெருமை பெற்றவள். ஒளித்து வளர பிறந்த விடத்திலே தான் தங்கவில்லை என்றால் புகுந்த விடத்திலேயாவது வெளியில் வர பெற்றானா? கடந்தோறும் தோன்றும் அசுர பூதம் அவைகளுக்கு பயந்து ஒளித்தன்றோ வளர்த்து வந்தாள். நாட்டார் செய்வன செய்ய போறாரே கள்ளர் பட்டது படுவதே, திரு அவதரித்திருக்கும் போதும் அந்தர்யாமி பட்டது படுவதே என்று வயிறறிகிறார்கள். இப்படி ஒளித்து வளர்வதையும் பொறுக்க முடியாதபடியாயிருக்கிறான் கஞ்சன் என்பவன். ஒளித்து வளருகிறான். நாரதர் மூலமாக கேட்ட கம்சன் கணம் தொடங்கி இவனை ஒழிக்க வழி தேட ஆரம்பிக்கிறான். தரிக்கிறான் ஆகில் அவன் நேரே வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றிருந்தானோ, அவனுடைய இருப்பையும் பொறாதபடி என்றோ இவன் தன்மை தாங்கு நினை தான் நீ தான் தீங்கு நினைத்து பயந்து பறிய வேண்டிய விஷயத்தை தீங்கு நினைப்பதே. சிறிது காலத்தில் படப்போகிறது பாடு அறியாதவன் கம்சன். தங்கள் வாயாலே சொல்ல அஞ்சி தீங்கு என்கிறார்கள். பூதனை முதலான அசுரர்களால் உண்டான அளவற்ற தீங்குகளை நினைக்கிறார்கள். இவன் விஷயத்தில் தீங்கு நினைக்கக்கூடிய ஒரு மனம் உண்டாவதே என்கிறார்கள். இவனும் தன் விஷயத்தில் மனப்பூர்வமாக அபசாரம் செய்பவர்களையே தண்டிப்பான். உன்னை சிந்தையினால் இழந்த இரணியன் அகல்மார் வகரம் கீண்ட என் முன்னை கொளறியே என்றான்றோ நம்மாழ்வார். கை கொள்ளும் போது உத்தி மாத்திரமும் போதும், கைவிடும் போது நெஞ்சார துவேஷித்தார் ஒழிய விடான்.
தீயபுந்திக்காரனான என்றார் நம் பெரியாழ்வார். பிழைப்பித்தவனை ஏதேனும் ஒரு உபாயத்தாலே கொன்று தான் ஒன்றும் அறியாமல் போல் இருக்க நினைத்த அவன் எண்ணத்தை அவனோடே போகும்படி செய்து அவன் ஏவிய பூதனை சகடாசுரன், வத்சாசுரன், கபிதாசுரன், காகாசுரன் எல்லோரையும் உரையாபிடம் சாணுர முஷ்டிகர்கள் அவ்வளவு வரையும் அழித்தான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்று நெடுமால். இப்படி அவன் எண்ணத்தை எல்லாம் வீணாக்கி கம்சனுடைய வயிற்றிலே நெருப்பாக நின்றான். இவனிடத்தே அன்புடையார் இவனுக்கு வரும் தீங்குகளை கண்டுபடும் பாட்டையெல்லாம் அவன் படும்படி செய்தான். நெருப்பென்ன நின்றான். கஞ்சனை காய்ந்த காளமேக திருவுருளன் என்கிறபடி அன்புடையாருக்கு நீரை சொறிவது காளமேகம், இவனுக்கு நெருப்பை சொரிகிறது. இப்படி படாத பட்டதெல்லாம் அடியார் பக்கருமாய் ஒன்றும் கட்டிட கண்டிடப் பெற்றேன் அந்தோ, இனி காணுமாறு உண்டனில் அருளே என்று தேவகி பிராட்டி பிரார்த்தனை செய்கிறாள். வசுதேவன் பெற்றினே என்று தேவகியும் வசுதேவரும் பட்ட துன்பமெல்லாம் தீரும்படியாக அவர்களிடத்திலே உண்டான பேரன்பை சொல்வதாகவும் கொள்ளலாம். அவர்களுக்காக அத்தனை செயல்களும் செய்து காண்பித்தான் கண்ணன். நெடுமால் அன்புடைய பெரியவன், அன்புடையவன் என்று இரு பொருள்களை உடையது. உன்னை அறுத்தித்து உன்னிடத்தில் உன்னையே வேண்டி வந்தோம் நாங்கள். எங்களுக்கு பிறந்து காட்டவும் வேண்டாம், ஒழுந்து வளர்ந்தபடி காட்டவும் வேண்டாம், கொன்று காட்டவும் வேண்டாம், இருந்தபடியே உன்னை காட்ட அமையும். உன்னை அறுத்தித்து உன்னிடத்தில் வேறொன்றை வேண்டி வந்தோம் அல்லோம், உன்னையே வேண்டி வந்தோம். எவனை ஆக்கி கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்கிறபடி அர்த்தித்த அணையும் உண்டாக்கி அவர்களுக்கு தன்னையும் கொடுத்து தன்னை அனுபவிக்கத்தக்க பலத்தையும் கொடுப்பவன் அல்லவா இவன். முன்னமே மாலாயிருந்த உன்னை அறுத்தித்ததன் மூலம் நெடுமால் ஆக்கினாய். உன்னை அறுத்தித்து வந்தோம். ஸ்ரீவைகுண்டத்தில் நின்றும் இவ்வவதாரம் எடுத்து வந்த நீ வந்ததை அசத்தம் அவசியமாக கொண்டு நீ இருக்குமிடம் நாங்கள் வந்தோம். எதிர் சூழல் புக்கு ஆள் பார்த்து உழிதந்து ஆயர்குலத்தில் வந்து தோன்றிய வியாமோகமெல்லாம் நாலடி இட்டு அசத்கல்பமாகினோம் என்று ஆறாயிரப்படி பறைகொள்வான் இன்றையாம் வந்தோம் என்றும் உன்னை அறுத்தித்து வந்தோம் என்றும் இரண்டுபடியாக பேசுகிறீர்கள். இவற்றில் எது உங்கள் உள்ளத்தில் ஓடுகிறது என்று கேட்க, பறை தருதியாகில் எங்களுக்கு பறை ஒன்று உண்டு. நாங்கள் விரும்பிய பறையை எங்களுக்கு தந்தாயாகில் தங்களுக்கு உத்தேசியமான பறை என்னதென்பதை மேலே சொல்லுகிறார்கள். தருதியாகில் தங்களுடைய அர்த்தித்துவமும் சாதனமன்று, அன்று நிறைவே சாதனம் என்றிருக்கிறார்கள். இவன் எல்லாம் செய்தாலும் அவன் சங்கல்பிக்காவிடில் பலம் சித்தி ஆகாதே. அவன் ஒருவரால் நியமிக்க முடியாத சுதந்திரனாயிற்றே தருதியாகில் என்கிறார்கள். மிகவும் மேலானவர்களை மிகவும் கீழானவர்கள் திருவுள்ளமாகில் என்றென்றோ சொல்லுவார்கள். உன் அழகாலே என்னை மயக்கி வந்த காரியத்தை மறக்கச் செய்யாமல் நாங்கள் விரும்பியதை செய்ய பார்த்தாயாகில் என்று பொருள்படலாம். இப்படி செய்தால் தங்களுக்கு உண்டாகும் பலனை சொல்ல சொல்லுகிறார்கள். மேலே திருத்தக்க செல்வம் பிராட்டியும் ஆசைப்படும் செல்வத்தையும் இவனுடைய ஐஸ்வர்யாதிகளாலே துவக்கொண்டு அகலையில்லேன் இறையும் என்று இருப்பவனன்றோ பிராட்டி. இதனாலே என்றோ இவள் ஸ்ரீயஸ்ரீ என்றும் திருவுக்கும் திருவாகிய தேவா செல்வா என்றும் புகழப்படுகிறான். திருத்தக்க செல்வம் ஸ்ரீயப்பதித்தத்தாலே உண்டான செல்வம். அப்படிப்பட்ட செல்வம் எது? அம் இது ராமாயணத்திலே மாரீச்சனாலும் அபாங்கபோதாம் செதிகரம் பிரம்மதத்பூதம் பிராட்டியின் கடைக்கண் நோக்குத்தான் எந்த வஸ்துவின் மீது அதிகமாக விழுந்ததோ அது பரபிரமமாயிற்று என்று சொல்கிறபடி உன்னையே வேண்டி வந்தோம். வேதாந்தங்கள் எவருடைய திருவடியை முகார் முராரியின் மார்பிலே கண்டு பரதத்துவ விசாரத்தை முடிக்கின்றனவோ என்று ஆச்சாரியர்களெல்லாம் இவ்வர்த்தத்தை அறிவிக்கப்பட்டது. சேவகமும் மேலே சொன்ன செல்வத்தை காத்து ஊட்டவல்ல வீரிய குணத்தையும் திருக்குத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி அன்றி உலகம் அளந்தாய் என்றென்றும் சேவகமே, ஆற்றப்படைத்தான் மகனே என்றென்றும் சேவகமே என்று பரமும் பாட்டில் சொன்ன ஐஸ்வர்ய வீரியங்களை பாடி கப்பம் தவிர்க்கும் கலியே என்று சொல்லி வீரியத்தை பாடினார்கள். நேற்று வரையில் உன் பெயரை சொல்லும் பாக்கியம் செய்யாத நாங்கள் இன்று உன் குணங்களையும் பாடப்பெறுவோம் என்று பிரீதராகிறார்கள். வருத்தமும் தீர்ந்து உன்னை பிரிந்து பலகாலமும் பட்ட துன்பமெல்லாம் தீர்ந்து யாம் பாடி மகிழ்ந்து வருத்தமும் தீர்ந்து உன் குணங்களை பாடி மகிழவும் பெறுவோம், விஸ்லேஷ துக்கம் தீரவும் பெறுவோம், நீ பறை தந்தாய் ஆகில் என்கிறார்கள். ஜராமரண மோட்சாய யதந்தி பிறவி துயரர என்று சொல்லப்படும் கைவல்ய நிஷ்டரைப் போலே வருத்தம் நீங்குகை மட்டும் இவர்களுக்கு பலனன்று, பிரீத்திக்கு போக்கு வீடாகும்படி பாடி மகிழவும் வேணும். நினைந்திருந்தே சிரமந்தீர்ந்தே நேமி நெடியவனே உகந்தே உன்னை உள்ளும் என் உள்ளம் என்று இரண்டு மால் வேண்டும். செல்வமும் சேவகமும் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. செல்வத்தை பாடுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். சௌரிய விரியாதி திருக்குணங்களாகிற சேவகம் பாடுவதால் விரோதிகளான உண்டாகும் வருத்தமும் தீரும். மகிழ்ந்து என்று வினையச்சத்துக்கு மகிழ்ந்திடுவோம் என்று பொருள் கொள்ள வேணும். சேவகம் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து இங்கே நாங்கள் வந்தோம் ஏலோர் எம்பாவா என்று சொல்லி இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறார்கள். அந்த பறை என்ன என்பதையும் நீ எதற்காக வேண்டும் என்பதையும் அவருடைய குணங்களை எல்லாம் பாடியவர்கள் கண்ணனை பார்த்து இவ்வாறு பிரார்த்தனை செய்கிறார்கள் என்ற அளவிலே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து தரிக்கிறானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பரிததியாயில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் ஏலோர் எம்பாவாய் என்று நிறைவு செய்கிறார்கள். அடுத்த பாடல் மாலையே மணிவண்ணா என்கிற பாசுரத்தினுடைய அனுபவங்களை நாளை நாம் தெரிவிப்போம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவகா ஸ்ரீரங்கநாத ஜெயது ஸ்ரீரங்க சீச வர்த்ததாம் சஸ்ய பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகீசாக கோபிராமணிய சேமத்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தென்னரங்கர் சீரர்களுக்கு இலக்காக பெற்றோம். திருவரங்கம் திருப்பதியை இருப்பாக பெற்றோம். மன்னிய சீர் மாறன்களை உணவாக பெற்றோம். மதுரகவி சொப்படியை நிலையாக பெற்றோம். முன்னவராம் நம் குறவர் மொழிகள் உள்ள பெற்றோம். முழுதும் நமக்கு அவை பொழுதுபோக்காக பெற்றோம். பின்னை ஒன்று நெஞ்சுதனில் பேராமை பெற்றோம். பிறர்மனுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே. மங்களம் கோசலேந்திராய மய குணாப்தியே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பர்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமத்தியை விட்டு சித்தாரியே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன்.